TVK September 27 கரூர்ல பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. அப்போ 41 பேர் கூட்ட நெரிசல் காரணமா உயிரிழந்திருக்காங்க. இந்த நிலையில டெபுட்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலினுக்கு மட்டும் கரூர் பேருந்து நிலைய ரவுண்டானா பகுதியை வழங்கினதாகவும் TVK சைட்ல இருந்து இதே பகுதியை கேட்கும்போது அனுமதி மறுக்கப்பட்டதாகவும் மதிவாணன் உள்ளிட்டோர் Social Media ல சில தகவலை பரப்பிட்டு வராங்க. வாங்க உண்மை என்னன்றதை பார்க்கலாம். இது சம்பந்தமா நம்ம தேடி பார்க்கும்போது கரூர்ல மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு அனுமதி கோருதல் தொடர்பான வெளியிட்ட அறிக்கையை பார்க்க முடிஞ்சது. அந்த அறிக்கையில பாத்தீங்கன்னா லைட் ஹவுஸ் ரவுண்டான இடத்தை 23/9/25 அப்போ பொறியாளரை வச்சு அளவீடு செஞ்சதுல 1,20,000 சதுரடி காலியா இருக்கதாவும் இதுல 60,000 நபர்கள் வரை நிக்க முடியும் அப்படின்னும் அதுல சொல்லியிருக்காங்க. நாங்க இந்த கூட்டத்திற்கு எதிர்பார்க்கப்படும் நபர்கள் 10,000 பேர் வரைக்கும் வருவாங்க அப்படின்னு அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தவெக கட்சிக்கு கரூர் பேருந்து நிலைய ரவுண்டானா பகுதியில அனுமதி கேட்டபோது அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு பரவக்கூடிய தகவல் தவறானது அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. நீங்க உண்மை தெரிஞ்சுக்க யூட்டனை சப்போர்ட் பண்ணுங்க.